வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மிதுன ராசி ஆவணி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதத்தில் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று அமருவது என்பது அதிர்ஷ்டத்தை தரும், நற்பலன்களை சற்று அதிகமாக தரும். குரு பகவான் ஜென்ம குருவாக இருக்கும்போது பல வகையிலும் கஷ்ட நஷ்டங்களை தருவார். வீணான அலைச்சலும் மன உளைச்சலும் தருவார். இருந்தாலும் சனி பகவான் சாதகஸ்தானத்தில் சற்று நற்பலன்களை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். அதற்கும் காரணம் சனி வக்கரம். ராகு கேதுக்கள் நற்பலன்களை செய்கின்ற ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். இதில் உங்களுக்கு மிகவும் சிக்கலாக இருக்கக்கூடியது குரு பகவான் மட்டும்தான். மற்ற உபகிரகங்கள் உங்களுக்கு மிகவும் வலு சேர்க்கும் அமைப்பில்தான் அமர்ந்திருக்கிறது. அந்த வகையில் சுக்கிர பகவானால் நன்மைகள் நடக்கும், சூரிய பகவானால் நற்பலன்கள் அதிகரிக்கும். மற்ற உபகிரகங்களும் சாதகஸ்தானத்தில்தான் இந்த ஆவணி மாதத்தில் அமர்ந்திருக்கிறது. கடந்த இரண்டு மாதங்களாக எண்ணற்ற பிரச்சனைகளை சந்தித்து வந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இம்மாதத்தில் நற்பலன்கள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். இந்த ஆண்டு குரு பயிற்சி என்பது இன்னும் இரண்டு மாதத்திலேயே உங்களுக்கு நடக்க இருப்பதினால் குரு மாற்றம் பல வகையிலும் உங்களுக்கு முன்னேற்றத்தை தருகின்ற அமைப்பில் அமர்ந்துவிடும். இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இம்மாதத்தில் நற்பலன்கள் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். இந்த பலன்களாகப்பட்டது உங்களுக்கு கிரகங்கள் எந்த நிலையில் செயல்பட போகிறது என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது, யாரிடமாவது பணம் கொடுப்பது அல்லது பெறுவதை தவிர்க்க வேண்டும். திடீர் ஊர் பிரயாணம் ஏற்பட்டால் அதை தள்ளி வைப்பது, இரண்டே கால் நாட்கள் பொறுத்திருந்து நீங்கள் தொடருவது என்பது நற்பலன்களை தரும். சந்திராஷ்டம தினங்களை வந்து அவ்வப்போது நீங்கள் அதை நினைவில் கொண்டு அதற்கு தக்கவாறு நடந்து வந்தால் பெரிய கோட்டிஸ் பிரயோகமெல்லாம் வரப்போகிறதில்ல. ஒரு கையில் இருக்கக்கூடிய காசு பணம் நூறோ ஆயிரமோ ரெண்டாயிரமோ விரயங்களாக இல்லாமல் அதை தடுத்தாலே நன்மைகள் நடக்கும். இது உங்களுக்கு உதாரணமாக தான் இதை சொல்கிறது. இதை விட பெரிய பிரச்சனைகளில் கூட நீங்கள் செய்து சாதிக்கலான்னு போகலாம். அதில் தடங்கள் வந்து விட்டால், தடை வந்து விட்டால், நஷ்டம் ஏற்பட்டு விட்டால் அதை தவிர்க்கக்கூடிய நாளாகத்தான் இந்த சந்திராஷ்டம நாட்களில் செய்யாமல் இருந்தாலே போதும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற மூன்றாம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இரவு நான்கு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு மகர ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற எட்டாம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை காலை பதினோரு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு கும்பராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்த்து விடலாம். மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களான உங்களுக்கு ஜென்ம ராசியில் சுக்கிர பகவானும் குரு பகவானும் அமர்ந்திருப்பது, ராஜகுருவும் தேவகுருவும் இருவரும் சேர்ந்திருப்பதினால் மனம் ஒரு நிலையில் செயல்படாது. ஏன் கேட்டீங்கன்னாக்கா குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலே நேருக்கு மாறான செயல்களும் அதற்கு தக்கவாறு உங்களுடைய வாழ்க்கை பயணமும் இருக்கும். பொறுமையாக இருங்க. ஜென்மகுரு நன்மையை செய்ய மாட்டார். இருந்தாலும் உங்களுக்கு இம்மாதத்தில் புதன் பகவானும் சூரிய பகவானும் கேது பகவானும் நன்மைகளை செய்வார்கள். புதன் பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு இரண்டில் இருக்கிறார். பேசும் வார்த்தையில் நிதானம் தேவை. ஏன்னா கடகராசியில் இருக்கிறார். பேசும்போது யாருக்குன்னா வாக்கு கொடுக்குறீங்க இல்லையா, அதை உடனுக்குடனாக செய்கிற மாதிரி சொல்லிடக்கூடாது. ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் தள்ளி போட்டு உங்கள் வந்து வாக்கை கொடுங்க, நீங்கள் ஜெயிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் பேசுகின்ற வார்த்தையாகப்பட்டது மற்றவர்களுக்கு கோபத்தையும் சில பிரச்சனைகளையும் கொடுக்கும் என்பதற்காக சொல்லக்கூடியது தான். மூன்றாம் ராசியில் சூரியன் கேது இணைந்து இருப்பது கிரகண காலம் மாதிரியே இருக்கும். இருந்தாலும் மூன்றாம் இடம் என்பது முயற்சிகளில் வெற்றிகளை தரக்கூடிய ஸ்தானம்.
சில நேரங்களில் நினைத்ததை விட அதிகப்படியான நற்பலன்கள் கிடைச்சிடும். சில நேரங்களில் இது நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் இருந்தால் அதில் சற்று பின்னடைவு ஏற்படும். பொறுமையாக இருங்க. செவ்வாய் பகவான் ராசிக்கு நான்கில் இருக்கிறார். சுகஸ்தானத்தில் உங்களுடைய உடல்நிலையில் சில பாதகங்கள் வரலாம். இல்லைன்னு கேட்டிங்கன்னா உடல் நலத்தில் பாதிப்புகள் இருக்கலாம். மருத்துவரை அணுகுவது மிகவும் சிறப்பாக இருக்கும். ராகு பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு ஒன்பதில் இருக்கிறார். பாதகம் கிடையாது, சாதக பலன்தான். குரு பகவான் மட்டும்தான் பாதகமாக இருக்கிறார். எப்பவுமே ராகு கேதுக்களுக்கு ராகு பகவான் நன்மையை செய்யும்போது கேது பகவான் நன்மையை செய்ய மாட்டார். கேது பகவான் நன்மையை செய்யும்போது ராகு பகவானால் நன்மைகள் கிடைக்காது. ஆனால் ராசிக்கு மூன்று, ராசிக்கு ஆறு, ராசிக்கு பதினொன்றில் வரும்போது நற்பலன்களை செய்யணும். கேது பகவானால் நன்மைகள் உண்டு. குரு மாற்றம் என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் நற்பலன்களும் தருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சற்று பொறுமையாக இருந்தாலே போதும். இன்னும் ரெண்டு மாதம் பொறுமையாக இருங்க. ரெண்டு மாதம் பொறுமையாக இருக்கணும். அறுபது நாள் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. ரெண்டு மாதத்தில் பயிற்சி ஆவார். ஏன் அடுத்த மாதத்துலேருந்து கூட நல்லது செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த வருஷம் வந்து அதிசார பயிற்சி பெறுவதினால் இத்தகையான சிறப்பான பலன்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளை பாதகங்களை அனுபவித்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து ராசிக்காரர்களும் நற்பலன்களை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைத்துவிடும். சனி பகவான் ராசிக்கு பத்தில் வக்கரம் பெற்றிருக்கிறார். பத்திலே இருந்தால் தான் தொழிலில் ஏகப்பட்ட சிக்கல் வரும். வக்கரம் தான் பெற்றிருக்கிறாரே, நன்மைகள் நடக்கும். நன்மைகள் நடக்கும்போது உங்களுக்கு சிறு தடங்கள் வருதுன்னா குரு பாதகமாக இருக்கிறார். பொறுமையாக இருந்தாலே போதும், இன்னும் சில மாதங்களில் நற்பலன்கள் என்பது அதிகமாகவே கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.